அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் செடி அவரை வளர்ப்பு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த க்ரோ பேக்கில் ரெண்டு செடி அவரை வளர்க்கலாங்க. இப்போ மண்கலவை தயார் பண்ணிக்கலாம். வழக்கமாக நான் மண்கலவை தயார் பண்ணி அதை பதினஞ்சு நாள் நம்ம வந்து அதில் விதைகளையோ நாற்றுக்களையோ நம்ம நடவு செய்யக்கூடாதுங்க. அதில் இருக்கிற அந்த மண்ணில் இருக்கிற அந்த ஹீட்டெல்லாம் வெளியே போகணும். அதுக்காக தான் விதைகளை விதைக்க மாலை நேரம் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நம்ம வந்து விதைகளை விதைக்கலாங்க. விதைக்கிறதுக்கு முன்னாடி மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு ரெண்டு இன்ச் ஆழம் குழி பண்ணிட்டு விதைகளை விதைக்கலாங்க. விதைகளை விதைச்சாச்சுங்க. தண்ணி ஊற்றிட்டு வழக்கமாக மூடி வைக்கிற மாதிரி மூடி வச்சுட்டேங்க. போட்ட விதைகள் எல்லாம் நல்ல முறையில் முளைச்சி வந்துருச்சுங்க. ரெண்டு இலைகளும் அதுக்கு கீழே இருக்கிற அந்த விதை முளைச்சி வருது இல்லைங்களா, அது மேலே இருக்குது. அதுக்கு கீழே தண்டு வந்து பாருங்க எவ்வளோ லென்த்தாக இருக்குது, மெலிசாவும் இருக்குது பாருங்க. அவரை செடி பாருங்க நல்லா வளர்ந்துட்டு வருது பாருங்க. இப்போ ரெண்டு செடிகளை மட்டும் நம்ம விட்டுட்டு மற்ற செடிகளெல்லாம் எடுத்துடலாம். ஒரு க்ரோ பேக்கில் ரெண்டு செடிக்கு தான் போதுமானதாக இருக்கும் மண்கலவை. அவரை இலையில பாருங்க, ஈ ஒன்று உட்காந்துட்டு இருக்குது. இது பார்க்குறக்கு க்ரீன் கலர்ல இருக்குங்க. இது நல்ல சன்லைட் படும்போது இதோட கலர் நல்லா தெரியும். நான் சன்லைட்டில் தான் எடுத்துட்டு இருக்கேன் இப்போ. இது பேர் காண்டிலோ டைல்ஸ் அப்படின்னு கிரேக்க மொழியில சொல்லுவாங்க. நம்ம தமிழில் வந்து நீண்ட கால்களை உடைய பச்சை நிற ஈ அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன பண்ணும், இந்த இலைகளில் முட்டையை போட்டு விட்டுருங்க. இப்போ அந்த முட்டைகள் இருந்து லார்வாக்கள் வெளியே வந்து அந்த இலையில் உள்ள டிஷ்யூக்களை வந்து சாப்பிடுதுங்க. அப்படி சாப்பிடும்போது அந்த இலையில வந்து பார்த்தீங்கன்னா வாடி போய் அந்த இலைகள் வாடி போய் சுருண்டு நாளடைவில் அது டேமேஜ் ஆயிடுது. இப்போ இந்த ஈ வந்து அடிக்கடி நான் வந்து செடிகளை பார்ப்பேங்க. இதை வந்து நான் கொசு பேட்டு வச்சு அடித்து தான் பிடிச்சேன். இது உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஈக்கள் பார்த்தா அது வந்து நம்ம செடிகளுக்கு வந்து டேஞ்சரஸ் தான். இது வந்து நான் நிறைய நாள் நோட்டீஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி சின்ன இளஞ்செடியாக இருக்கும்போது இந்த ஈக்கள் வருது, வந்து அந்த இலைகளில் முட்டையை போட்டுட்டு அந்த இலையை போய் டேமேஜ் பண்ணிடுதுங்க. வேண்டாத பழுத்த இலைகளெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ மண்ணை நல்லா அடிக்கடி கிளறி விடணுங்க. அவரை செடியில் அஸ்வினி பூச்சி தாங்க நிறைய வரும். இந்த சமயத்தில் பழைய அடுப்பு சாம்பல் இருந்தால் செடி மேலே நம்ம ஃபுல்லாக முழுவதும் செடியில் படுற மாதிரி தூவி விட்டுக்கலாங்க. அரும்பு விட ஆரம்பிச்சிருச்சுங்க. சாம்பல் ஏற்கனவே தூவி விட்டுட்டேன். இருந்தால் கூட அஸ்வினி பூச்சி இலைகளிலும் அரும்புக்குள்ளேயும் இருக்கு பாருங்க. அஸ்வினி பூச்சிக்கு அவரை செடினா ஒரு பிரியாணி மாதிரிங்க. முடிஞ்ச அளவு கையிலே எடுத்துடலாங்க. இங்க பாருங்க, அப்படியே பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி ஆயிடுச்சு. இந்த இலைக்கு நடுவுல புழு இருக்குங்க. சன்லைட்லாம் நல்லா தெரியுது. இலைக்கு உள்ள நெளியுது பாருங்க. நம்ம வந்து புழுவை இலைக்கு மேலே பார்த்துருக்கோம், இலைக்கு கீழே பார்த்துருக்குங்க. இலைக்கு நடுவுல நான் இப்பதான் முதல்ல பார்க்குறேன். இலைக்கு உள்ள இருக்கிற இந்த கிரீன் கலர் பிக்மெண்ட் எல்லாம் சாப்பிட்டுருச்சு. நல்லா நெளியுது பாருங்க. நான் வந்து மொபைல் ஃபோனில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். மைக்ரோஸ்கோப் வழியாக பார்த்தோம்னா நல்லா கிளியராக தெரியுங்க. இந்த க்ரீன் பிக்மெண்ட் எல்லாம் சாப்பிட்ட இடம்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி இருக்கு பாருங்க. நான் செடிக்கு தண்ணி ஊற்றும் போதெல்லாம் நல்லா கவனிச்சுட்டு வருவேன் செடிகளை.
செடிகளை கூர்ந்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு. அவரை செடி நிறைய போராட்டங்களை சந்திச்சு நல்லா வளர்ந்துட்டு வருது பாருங்க. ஒவ்வொரு செடியும் வளரும் போது தான் தெரியுது ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு வெவ்வேறு பூச்சிகள் வருதுன்னு. கத்திரி செடிக்கு வேற பூச்சின்னா அவரை செடிக்கு வேற ஒரு மாதிரியான பூச்சிங்க. பூக்கள் பிடிச்சிருக்கு பாருங்க. இப்ப ஜீவாமிர்தம் லிக்விட் தரேங்க. அதே போல தண்ணி ஊற்றும் போதும் செடிகளுக்கு தேவையான அளவு தான் ஊற்றணும். அதிகமாகவும் ஊற்றிடக்கூடாது, ரொம்ப குறைவாகவும் ஊற்றக்கூடாது. இலைகளை நம்ம வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கணும். இலைகளுக்கு கீழே தான் வந்து அதிகமாக பூச்சிகள் வந்து இருக்குங்க. அந்த முட்டைகளையும் இலைகளுக்கு கீழே தான் போடும். முதல் பூ பூத்திருக்கு பாருங்க. கொத்து கொத்தா பூக்கள் பூத்திருக்கு பாருங்க. பூக்கள் பூத்து பிஞ்சுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சாறு செடிகள் இருந்தால் ஒரு குடும்பத்துக்கு தேவையான அவரைக்காய் கிடைச்சிருங்க. நிறைய அவரைக்காய் அறுவடை எடுத்தேன். வெயிலும் அதிகமாயிருச்சு, நோய் தாக்குதலும் அதிகமாயிருச்சுங்க. அதனால எந்த ஒரு பராமரிப்பும் செய்யாமல் விட்டுட்டேன். செடியை எடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. இந்த சமயத்துல தாங்க ஒரே ஒரு மழை பெஞ்சுது. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தா செடி நல்லா செழு செழிப்பாக இருக்குது. செடியை எடுக்க மனசு இல்லை. மறுபடியும் அது பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் நாங்கள் நான் வந்து காய்களை எடுக்கிறேன் பாருங்க. கடைசி வரை விட்டுருவோம், செடி எப்படி தான் நமக்கு பலன் தரும்னு பார்க்கலாம். ஏன்னா முதல் முறை ஒரு செடி வ வைக்கிறோம் அப்படின்னா அதை கடைசி வரை வச்சு அதில் உள்ள நிறைகுறைகளை தெரிஞ்சுட்டு அப்புறம் அந்த செடியை மறுபடியும் நம்ம வளர்க்கும் போது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரும். நீங்களும் இது மாதிரி செடி வச்சு உங்களோட அனுபவங்களை எங்களோட பகிருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.